பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் நாடார் அவர்கள் இன்று இங்கே வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்குது. வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ரமேஷ்.
வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சிறப்பு. இப்ப பாத்தீங்கன்னா நேற்று இந்த காஷ்மீர்ல நடந்த சம்பவத்துக்கு நம்ம இந்திய பிரதமர் வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க இன்னைக்கு அதுதான் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து காஷ்மீர்ல பகல் பெஹல்காம் என்ற பள்ளத்தாக்குல ஒரு சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேரு ஒரு அநியாயமா சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அதுக்கு வந்து பதிலடி தாக்குதலா இன்னைக்கு இந்தியா இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒன்பது இடங்கள் இந்த தாக்குதல் நடந்திருக்கு. எல்லாருமே என்னன்னா இந்தியா வந்து உடனடியா அடுத்த நாளே அவங்களுடைய தாக்குதலை ஆரம்பிச்சிருவாங்க, உடனே பதிலடி கொடுப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பிரதமர் மோடி வந்து அமைதி காத்து ஒரு பதினாலு நாள் கழிச்சு இன்னைக்கு அதிகாலை இந்த தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தாக்குதல் வந்து மிக துல்லியமாக தீவிரவாத முகாம்கள் இருக்கும் பகுதியில் திட்டமிட்டு அளிக்கப்பட்டிருக்கிறதாக இந்திய ராணுவ தகவல்களும் செய்திகளும் வெளிவந்திருக்கிறது.
ஆமா,
இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து பக்கத்து மாநிலமாக இருந்தாலும் பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் வரக்கூடாது என்பதற்காக நீங்க சொன்ன மாதிரி பதினாலு நாட்கள் எடுத்துக்கொண்டு மிக துல்லியமாக தீவிரவாதிகளை மட்டும் அழிக்க வேண்டும், பயங்கரவாதிகளை மட்டும் அழிக்க வேண்டும், அவர்கள் செய்த தவறான செயலை நாம் செய்யக்கூடாது. அவர்கள் வந்து இங்க வந்து நீங்க எந்த மதம் கேட்டு படுகொலை செஞ்ச மாதிரியோ இல்ல சும்மா கண்மூடித்தனமான செயலையோ செய்யாமல் நியாயமான முறையிலே இந்தியாவுடைய இறையாண்மை காக்கும் விதமாக தீவிரவாத குழுக்களை தாக்கியிருக்காங்க. இது வந்து எல்லாருமே வந்து என்ன பண்றோம், இது வந்து பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறோம். அது வந்து தப்பு. இது வந்து பாகிஸ்தானுக்கும் ஒரு விதத்தில் நன்மை செய்யக்கூடியதுதான். பயங்கரவாதிகள் என்பவர்கள் எந்த நாட்டுல இருந்தாலும் அந்த மக்களை அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கு தான் அவர்கள் இருப்பாங்க.
கண்டிப்பா
அப்படிங்கும்போது பயங்கரவாதிகளை அழிக்க வேண்டிய செயலை பாகிஸ்தானே செஞ்சிருக்கணும். அவங்க செய்யாம அவங்களை ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு உதவி செய்து நமது நாட்டை தாக்குவது என்பது எந்த வகையிலும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வகையில் மிக தெளிவாக திட்டமிட்டு தாக்குதல் நடத்திய ஐயா மோடி அவர்களுக்கும் நம்மளுடைய முப்படை தளபதிகளுக்கும் ராணுவத்துறை மந்திரிகளுக்கும் ஒட்டுமொத்த இந்திய மக்கள் அனைவரும் நன்றி சொல்றாங்க. இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுடைய முதலமைச்சரே இதை வந்து வரவேற்றிருக்கிறார்.
பெரிய விஷயம் அது.
ஆமா, அதுதான்.
ம், சரி சரி.
அப்படி இருக்கும்போது எல்லாருமே ஒட்டுமொத்த இந்தியாவுமே இதை வந்து வரவேற்கிறதாக தான் இருக்கிறது. அந்த வகையில வந்து உலக நாடுகளும் இந்தியாவுடைய இந்த நிலைப்பாட்டை நேரம் எடுத்துக்கிட்டு அவசரப்பட்டு செயல்படாம நல்ல ஒரு முடிவு எடுத்ததற்காக வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அது தொடரும்.
இல்ல, இதுல இன்னொரு சிறப்பு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு காலையில வலைத்தளங்கள்லயும் பேப்பர்லாம் டிவிலாம் பாத்தீங்கன்னா இன்னைக்குதான் அந்த போர் ஒத்திகை போர் ஒத்திகை நடந்து அதுக்கப்புறம் பிரதமர் உரையாற்றுவாரு, உரையாற்றினதுக்கு அப்புறம் தான் போர் தொடங்குவாங்க அப்படின்னு ஒரு வழிமுறை இருக்கு போல ராணுவத்தில் இருக்கு. ஆனா வந்து இன்னைக்குதான் ஒத்திகை, அதாவது முக்கியமான நகரங்கள்ல தாக்குதல் நடத்துனாங்கன்னா அந்த தாக்குதல்ல இருந்து பொதுமக்கள் எப்படி தப்பிச்சு வெளியே வரணும், எப்படி அலர்ட்டா இருக்கணுங்கிறத ஒத்திகைங்கிற முறையில இன்னைக்கு நடத்தணும்னு பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்க. ஆனா இதை வந்து பிரதமர் மோடி வந்து முன்கூட்டியே கணிச்சு, ஏன்னா இந்த தாக்குதல் நடத்துறதுக்கு அப்புறம் தான் தாக்குதல் நடத்துவாங்கிற ஒரு யோசனை அவங்களுக்கு வந்துடக்கூடாது, அதுக்கு முன்னாடியே நம்ம அவங்கள அட்டாக் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு யோசனையில அதிகாலையிலேயே இந்த தாக்குதலை ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா, அதாவது ஒத்திகைக்கு போ ஒத்திகை வந்து போருக்கு போர்க்கால ஒத்திகையை பொதுமக்கள் பாதுகாக்குங்கிறதுல சென்னையில கூட இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது, இந்தியா முழுவதும் நடந்துட்டு இருக்கு. இவங்க நேற்று நடத்தின இந்த தீவிரவாத தாக்குதலே ஒரு ஒத்திகை போர் முறையா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறோம்.
ஓ,
இனிமேதான் வந்து மெயினாக முக்கியமான போர் முறையே உருவாகும். ஒத்திகை வந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாத குழுக்கள் அந்த முகாம்களை போட்டு பண்ணியிருக்காங்க.
ட்ரெய்லருங்கிறீங்க, மெயின் பிக்சர் தான் வரல.
ட்ரெய்லர். ஆமா, மெயின் பிக்சர் இன்னும் வரல, கண்டிப்பா வரும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ஓ, இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, எங்க நீங்க குறிப்பிட்டது மாதிரிதான் பொதுமக்களுக்கு எந்த இடையூறும் வரக்கூடாதுங்கிறதுனாலதான் அந்த ஒன்பது இடம், அந்த ஒன்பது இடத்துலையும் ஒவ்வொரு தீவிரவாத இயக்கங்கள் இளைஞர்களை வச்சு பயிற்சி கொடுக்கறது, ஆயுத பயிற்சி கொடுக்கறது, அவங்களுடைய பிரெயினை வந்து இந்தியாவுக்கு எதிராக அவங்க திருப்புறது, மூளைச்சலவை செய்யறது, இந்த வேலைகளை பூரா ஒரு பல இயக்கங்கள் அந்தந்த இடத்துல நடத்துறத அழகா கண்டுபிடிச்சு வேற எந்த இடத்துலயும் மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற எண்ணத்துல பிளான் பண்ணி பிரதமர் மோடி செஞ்சிருக்காரு.
மூலச்செலவு சார்.
இதை வந்து உண்மையிலேயே வந்து உலக நாடுகளே வந்து வரவேற்கிறாங்க.
ஆமா, அதுக்காக தான் நம்ம எடுத்த கமுத்தன் இல்லாம பதினாலு நாட்கள் எடுத்து அவங்க அந்த தீவிரவாத குழுக்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கு, இதுல முக்கியமான ஒரு தீவிரவாதிகள் வந்து இன்னைக்கு அவர் இறந்திருக்காரு, தாக்குதல உயிரிழந்திருக்காருன்னா செய்திகள் வரும்.
சரி
அப்படி தீவிரவாத குழுக்களை அதன் தலைவர்களை மிக துல்லியமாக தாக்கக்கூடிய நம்மளுடைய மனிதா மனிதாபிமான முறையில நம்மளுடைய நாடு செயல்படுது. நமக்கெல்லாம் ஒரு பெருமை தான்.
சரி,
பாகிஸ்தானியர்கள் வந்து வேற யாரும் கிடையாது, நம்மளுடைய சகோதரர்கள் தான்.
ஆமா,
இருந்தாலும் தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும், அவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த நாட்டை சார்ந்தவராக இருந்தாலும் அவர்களை அழித்து ஒழிக்க வேண்டியங்கிறது தான் ஒவ்வொரு நாட்டுடைய பார்வையா இருக்கும், கடமையா இருக்கும். அந்த வகையில வந்து நமது நாடு மிக சிறப்பாக செயல்படுகிறது என்பதை நம்மளாம் பெருமை கொள்வோம்.
சரி. ஏற்கனவே காஷ்மீர்ல வந்து நம்ம அந்த பஹல்காம் நடந்த தாக்குதலுக்கு இங்க உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள்லாம், அதாவது பிஜேபிக்கு ஆன்டி பிஜேபியில இருக்கிறவங்க எல்லாம் வந்து நிறைய பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரிலாம் பேசினாங்க. குறிப்பா நம்ம திருமாவளவன் வந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரிலாம் பேசினார். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, யாராக இருந்தாலும் எந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் வந்து இந்திய நாட்டினுடைய இறையாண்மைக்கு கட்டுப்பட்டு இந்தியாவுடைய நிலைப்பாட்டை ஆதரிக்க வேண்டும். அதை வந்து முதல்வரிடமிருந்து, நமது முதல்வர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களிடமிருந்து அவருடைய கூட்டணி கட்சி தலைவரான திருமாவளவன் கற்றுக்கொள்ள வேண்டும். திருமாவளவன் பாத்தீங்கன்னா முதல் முழுக்க முழுக்க ஸ்டாலின் ஐயாவுக்கு எதிரான நிலைப்பாட்டுல வந்து இப்ப நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு.
இருக்கிறாரு,
ஸ்டாலின் எதை சொல்றாரோ அதுக்கு எதிர்ப்பாதான் அவருடைய கருத்துக்கள் இருக்கு.
இருக்கு,
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மூணு நாளைக்கு முன்னாடியே ஒரு சொன்னாரு, சாதி வாதி கட்சிகளிடம் இருந்தோ மதவாத கட்சிகள் இருந்தோ நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்றாங்க. அப்போ சாதி ரீதியான கட்சிகள், மத ரீதியான கட்சிகள் திமுக கூட்டணியிலும் இருக்குது.
இருக்கிறாங்களே.
முஸ்லிம் அமைப்புகள் கட்சிகள் இருக்கு, சாதி கட்சிகள் இருக்கு. ஏன் அவரே ஒரு சாதி அமைப்பு தான். அப்படி இருக்கும்போது அவர் இந்த மாதிரி சொல்றது என்பது அவர் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துருவாரு, நடிகர் விஜயிடம் கூட்டணி வைப்பதற்கான ஒரு சூழல் இருக்குது. அதற்கு முன்னோட்டமாக தான் முதல்வர் என்ன செஞ்சாலும் அதுக்கு எதிர்த்து பேசுற மாதிரி இந்திய இறையாண்மைக்கு எதிராக இவர் பேசிட்டு இருக்காரு.
சரி,
யாராக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் இந்தியா இறையாண்மைக்கு எதிராக பேசினால் அவர்களை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக கைது செய்யணும். அது யாராக இருந்தாலும் சரி. அப்போதுதான் நம்மளுடைய ஒற்றுமையை வந்து உலகுக்கு தெரியும். இங்க இருந்துகிட்டு இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய நபர்கள் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து நம்ம நாட்டுக்கு தேவையில்லை. அவர்கள் உடனடியாக கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்தாதான் இந்த மாதிரியான ஆட்கள், இவங்களை பின்தொடர்ந்து வரக்கூடிய ஆட்கள், இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடிய ஆட்கள் மறுபடி வந்து பேச மாட்டாங்க. இவங்க பேசுறதை வந்து நம்ம பார்த்து கொண்டு இருந்தோம் என்றால் அவர்கள் வந்து தொடர்ந்து இது போன்ற விஷம கருத்துக்களை பரப்பி இந்தியாவிலே வந்து நம்ம இந்தியர்கள் என்ற வகையில முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் எல்லாமே ஒற்றுமையா இருக்கிறோம். அதுக்குள்ளேயே ஒரு பிரிவினையை உண்டு பண்ணி மறுபடியும் உள்நாட்டு குழப்பங்களை ஏற்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஆட்கள், இந்த மாதிரி தலைவர்கள் முயற்சி செய்யலாம். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை தமிழக முதல்வர்கிட்ட தான் இருக்கு. அவர் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசக்கூடிய தலைவர்கள் யாராக இருந்தாலும், கூட்டணி தலைவராக இருந்தாலும் அவரெல்லாம் கைது செஞ்சு நடவடிக்கை எடுத்தால் இது போன்ற இந்தியா இந்தியாவுக்கு எதிராக பேசக்கூடியவர்களுடைய குரல் வந்து குறையுங்கிறத நம்ம சொல்ல வரோம்.
இல்ல உண்மையிலேயே நீங்க சொல்ற மாதிரி திரும்ப வந்து அந்த கூட்டணியை விட்டு வெளியே வர்ற மாதிரிதான் இப்ப சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. ஏன்னா ரகசிய பேச்சுவார்த்தை அதிமுக கூடயும் நீங்க சொல்ற மாதிரி விஜய் கூடயும் ஓரளவுக்கு நடத்தி தான் இருக்கிறாங்க. ஆனா
இல்ல, அவர் தான் தெளிவா சொல்றாரு, நான் விஜய் கதவு விஜய் வந்து கூட்டணி என்கிட்ட பேசினாரு, நான் கதவை மூடிட்டேன், பாஜக என்கிட்ட பேசிச்சு, நான் கூட்டணி மூடிட்டேன்.
ஆமா, அவரே கூப்பிட்டாங்க.
அவங்க சொல்லல, இவர் தான் வந்து நாங்க வந்து அங்க ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாரோ, அமெரிக்காவில அவர் கூப்பிட்டாரோ, இவங்க கூப்பிட்டாரு, நம்ம ஆமா அந்த மாதிரியான காமெடி பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, ட்ரம்ப் கூப்பிட்டாங்க.
கூட்டணி விட்டு போறதா போப்பா, அவருடைய கட்சி அவர் யார் கூட கூட்டணி சொல்லி யாரும் சொல்ல போறது இல்லையா?
இல்ல இல்ல பிஜேபி வந்து திமுகவுக்கு ஒரு மிரட்டல் விடுப்பதற்காக பிஜேபியில நீ கூப்பிடுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை அவர் சொல்லிருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம், கரெக்ட். அது கூட்டணி பேரத்திற்கே அதிகமான சீட்டு பார்க்கிங் பண்றதுக்கு இதெல்லாம் ஒரு செய்தியாக அவரே உருவாக்கி அதன் மூலம் பயன்பெறலாம்னு நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப திமுக இருக்கிற திமுகவுடைய கூட்டணியில திருமாவளவன் வெளியே வந்துட்டாருன்னா அந்த இடத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள நுழையக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்ல, வாய்ப்பு வந்து ரொம்ப குறைவு. அதாவது பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் வந்து கூட்டணி வந்து கிட்டத்தட்ட எல்லாம் உறுதி செய்யப்பட்ட நிலைமையில இருக்கு. ஏன்னா அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு வரலையே தவிர மற்றபடிக்கெல்லாம் இருக்கு. ரெண்டாவது, திமுகவில் மக்கள் வந்து கடும் அதிருப்தியில இருக்கிறதுனால மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வராதுங்கிறதுல எல்லாரும் உறுதியா இருக்காங்க. அப்படிங்கும்போது திமுக கூட்டணியில இப்பவுமே நம்ம எல்லாம் வெளியே போய் நாளைக்கு ஆட்சிக்கு எந்த கட்சி வருமோ அந்த கட்சி கூட்டணிக்கு போலாங்கிற அடிப்படையில் தான் திருமாவளவன் போன்றவர்கள் இந்த மாதிரியான தகவல்களை பதிவு செய்து வராங்க. அப்படி பார்க்கும்போது தோற்கக்கூடிய ஒரு திமுக கட்சிக்கு கூட்டணிக்கு வந்து பாமக எப்படி போகும்? போகாது. தோற்கக்கூடிய இடத்துக்கு எந்த கட்சியுமே விரும்பாது. அப்படிங்கும்போது திமுக தோத்துரும், திமுக நாலு வருஷம் ஆட்சியில வந்து மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யல, மின்சார கட்டண உயர்வு, பஸ் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, கடைக்கு வரி, இந்த மாதிரி நிறைய அதாவது வணிகர்கள் மிகப்பெரிய அளவில் ரவுடிகளால் பாதிக்கப்படுகிறார்கள்.
சொத்து வரி, ஜிஎஸ்டி
இந்த மாதிரி சட்ட ஒழுங்கு பிரச்சனையா நிறையா, வியாபாரிகளுக்கு பிரச்சனை, பொதுமக்களுக்கு பிரச்சனை, விவசாயிகளுக்கு பிரச்சனை, பனை தொழிலாளர்களுக்கு பிரச்சனை, இப்படி எல்லாரும் எல்லா வகையிலும் பாதிக்கப்படுறதுனால திமுக ஆட்சி நூறு சதவீதம் வராதுன்னு சொல்லி திமுக கூட்டணி கட்சியினர்களுக்கே தெரியுது.
தெரியுது.
அதனாலதான் அவங்க வேக வேகமா வேற கட்சிக்கு நம்ம வந்ததாலும் முடிவு பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது பாமக எப்படி திமுக கூட்டணிக்கு போகும்?
அப்படி
தோற்கக்கூடிய கட்சிக்கு கண்டிப்பா போக மாட்டாங்க, ஜெயிக்கக்கூடிய கட்சி கூட்டணியில தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி சரி இருக்கட்டும். அப்படி இருந்தா அப்போ விஜயும் திருமாவளவனும் தனியா ஒரு அணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ஏற்கனவே மூன்றாவது அணி கிடையாது, மூன்றாவது அணி தான் சீமான் இருக்காருல்ல, நாலாவது அணி.
மூன்றாவது அணி சொல்லலாமா அத? இல்ல தனித்து, ஆமா அது ஒரு இவர் மூணு, இவரு அவர் தனித்து நிக்க போறேன்னு சொல்லிட்டாரு, யாருடைய கூட்டணி வைக்க மாட்டேன்னு.
ஆமா, அப்படின்னா மூன்றாவது அணி தான் வருதானே.
மூணாவது அணி. அப்ப இவங்க திருமாவும் விஜயும்
அதாவது திமுக கூட்டணி முதல்ல இருக்கு, ரெண்டாவது அதிமுக கூட்டணி, மூணாவது நாம் தமிழர், நாலாவது விஜயும் திருமாவளவன் கூட்டணி வரும் வந்தால்.
இல்ல சீமான் வந்து தம்பி விஜயோட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்களே.
இல்ல, அப்படிலாம் கிடையாது. அவரு என்ன சொல்றாரு, தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கக்கூடியவர்கள், தமிழுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் உழைக்கக்கூடியவர்கள் என்னோட வந்தால் நம்மளாம் சேர்ந்துக்கலாங்கிறத அவரோட நிலைப்பாடு. ஆனா விஜய் வந்து பெரியார பெரியார் ஈவ ராமசாமி நாயக்கரை முன்னிலைப்படுத்தும் போதே அவருக்கு வந்து அதை பிடிக்கல.
ம்
திராவிட சித்தாந்தத்தை வந்து ஏத்துக்கிறார். அதனாலதான் அவர் ஒரு இதுல கூட ஒரு பே பேச்சில் சொன்னாரு, ஒண்ணு நீ தமிழ் தேசியம் பேசு, இல்லைன்னா திராவிடம் பேசு, ரெண்டுக்கு நடுவில் நடுரோட்டில் இருந்து அடிப்படை செத்துறாதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை வந்தது இல்லையா?
சொன்னாரு,
அது வந்து அந்த அடிப்படையில பார்க்கும்போது விஜய் கூட வந்து சீமான கூட்டணி வைக்கிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
ஆனா திருமாவளவன் போன்றவர்கள் ஏற்கனவே மக்கள் நல கூட்டணி அமைத்தவர்கள்.
ஆமா,
அப்போ வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி கம்யூனிஸ்டுகள், வைகோ, திருமாவளவன் இவங்கெல்லாம் சேர்ந்து விஜய் தலைமை, விஜயகாந்துக்கு பதிலாக விஜய் தலைமை ஏற்றுக்கிட்டு அவங்க ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கான சூழல் கூட உருவாகும். ஏன்னா முழுக்க முழுக்க திமுக வந்து ரொம்ப தோல்வியின் தோல்வியின் இறுதி கட்டத்துல இருக்கு, ஆட்சி இழக்கக்கூடிய சூழல்ல இருக்கு.
சரி.
அப்படி இருக்கும்போது அவங்க அங்க இருக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிறதான் பொதுவான கருத்து.
இல்ல இன்னொரு செய்தி கேள்விப்பட்டோம். இல்ல அதாவது முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினும் ஒரு ஒரு மாசமாவே அப்பாவும் பிள்ளையும் பேசிக்கிறது இல்லைங்கிற மாதிரி ஒரு கருத்து நிலவிட்டு இருக்கு. அது நீங்க கேள்விப்பட்டீங்களா?
அப்படி அதை நான் கேள்விப்படல.
தெரியுமா? ஆமா,
அப்படி இருந்தாலும் அதான் இதுல குடும்ப சண்டை தானே.
எந்த
முதலமைச்சர் பதவி எப்பவுமே கேட்டு சண்டை போடுறாரா என்னவோ, அது அவங்க குடும்பத்து பிரச்சனை.
இருக்கலாம்.
ஏன்னா இது குடும்ப சொத்து திமுகங்கிறது
நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒரு மாசமாவே எந்த நிகழ்ச்சியிலையும் இவர் கலந்துக்கிச்சு அவர் கலந்துக்கிறது இல்லை, அவர் கலந்துக்க இவர் கலந்துக்கிறது இல்லை.
இல்லையா?
இப்ப நேற்று வந்து கலைவாணர் அரங்கத்துல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க. பத்திரிகையாளருக்கு ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க.
ம்
அந்த கூட்டத்துல உதயநிதி வந்திருந்தார் வந்திருந்தாரு.
சரி,
அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தாங்க, அதுலயும் வந்து கலந்துக்கிறாரு. ஒரு மாசமாவே அப்பாவுக்கும் மகனுக்கும் ஏதோ ஒரு நீங்க சொன்ன மாதிரி
பதவி சண்டையாக இருக்கலாம். அப்படி இருந்திருந்தால் பதவி சண்டைனா எனக்கு முதலமைச்சர் பதவி கொடுங்க, நீங்க வீட்டுல ஓய்வு எடுங்க, நீங்க உங்களுக்கு வயசாயிருச்சு, இளைஞர்களை நாட்டை ஒப்படைங்க, இது வந்து அவர் கேட்கறதும் நியாயம்தான், அவர் கொடுக்காம இருக்கிறதும் நியாயம்தான்.
அவரு கேட்கறது நியாயம் தானே? சரி, இல்ல கலைஞர் அப்படி பார்த்தா ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதி அவர் உடனே அவருக்கு தலைவர் ஆக்கலையே அவரை.
அப்படி பார்த்தா
அவர் இருக்கும்போது செயல் தலைவர் தானே ஆக்குனாரு அவரை.
அதேதான், அதே அதேதான் இவரும் செய்வாரு.
ஆமா, அதேதான் பிள்ளைக்கும் வரும் பிறகு.
அப்பா என்ன வழியோ அதுதானே வருங்கிறது தான் நடக்கும். ஒருவேளை இவர் பரந்த மனப்பா மனப்பான்மையோட கட்சி தலைவரா உதயநிதி ஆக்கி முதலமைச்சரா உதயநிதி ஆக்கி அழகு பார்க்கறத கூட பார்க்கலாம்.
இல்ல கலைஞர் கலைஞர் இருக்கும்போது அவரு ஒரு அணி வச்சிருந்தாரு, கலைஞர் அணி.
அது அவரோட
அதே மாதிரி ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் அணி, ரெண்டு அணி இருந்தாங்க. சில முக்கிய
நிறைய அணிகள் இருந்துச்சு இல்ல, மூக்க அழகிரி அணி விட்டீங்களே.
முக்காலகிரி பேசும் அளவுக்கு ஒண்ணு இல்ல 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 மெயின் அணி இந்த ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருப்பாங்க.
சரி சரி.
அதே மாதிரி இப்ப இதுல பாத்தீங்கன்னா உதயநிதிக்கும் ஒரு தனியாகவும் ஸ்டாலினுக்கு ஒரு அணி, ரெண்டு அணி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வருதுங்கிறாங்களே.
இல்ல அப்படி நிறைய பேசப்படுது. அதாவது இந்த அமைச்சர்கள், மூத்த அமைச்சர்கள், இப்போ இருக்க உதயநிதி அணியில் உள்ள அமைச்சர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய முரண்பாடு கருத்து மோதல்கள்லாம் இருக்குது. குறிப்பா வந்து சொன்னீங்கன்னா திருச்சியில வந்து அன்பு மகேஷ் பொய்யாமொழிக்கும் மூத்த அமைச்சர் நேருக்கும் பிடிக்கல, இவரை எதிர்த்து அவர் அரசியல் பண்றதும் அவரை எதிர்த்து இவர் அரசியல் பண்றதும் நடைபெற்று கொண்டிருக்குது அப்படின்லாம் சொல்லப்படுது.
நேருக்கும் பிடிக்காது இது பண்றது.
இதெல்லாம் வந்து போக போக தான் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். வரும்போதுதான் நம்ம அது குறித்து நூறு சதவீதம் என்னன்றது சொல்ல முடியும்.
குடும்ப சண்டை வீதிக்கு வரும்.
ஆமா, குடும்ப சண்டைங்கிறது அவங்க கட்சி தானே, அவங்க குடும்பம்.
ஆமா, அதான் சொல்றேன். குடும்ப அந்த குடும்பத்தை ஒரு சண்டைகள் இப்ப ஒவ்வொன்றா வெளியே வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நீங்க சொன்ன மாதிரி இந்த மூச்ச மூத்த அமைச்சர்களுடைய செயல்பாடுகள்லாம் எல்லாமே மனசுக்குள்ள ஒரு புழுக்கத்துல இருக்கிறாங்க. அது நாளடைவுல நீங்க சொன்ன மாதிரி
போக போக தான் தெரியும். வர தேர்தல் அவங்களுக்கெல்லாம் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா, மறுபடியும் அவங்க அமைச்சர் ஆவாங்களா ஆக மாட்டாங்களா, அவங்க வாரிசுகளுக்கு சீட்டு கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் வந்து திமுகல வந்து நிலவுது. அது வந்து எப்படி சரி செய்து அவர்கள் எப்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கூட்டணிக்கு பிரிச்சு கொடுத்து எப்படி எலெக்ஷன் நிற்பாங்கன்றதெல்லாம் போக போக தான் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும். அதே மாதிரி இருபத்தி ஆறுல வந்து வேட்பாளர்களுடைய தேர்வை வந்து உதயநிதி தான் தேர்வு செய்ய போறாரு, ஸ்டாலின் அதுல இல்லை, அந்த இடத்துக்கு ஸ்டாலின் வர கொண்டு வரப்படல, உதயநிதி தான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர்களை நியமனம் செய்ய போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. அப்படி பண்ணும் பண்ணும் பட்சத்துல இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்ல,
ஆமா, கண்டிப்பா இளைஞர்களை முன்னுரிமை கொடுக்கறது நம்ம வரவேற்கணும். எது எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும். ஆனால் எப்படி பார்த்தாலும் அவங்க மறுபடியும் ஆட்சி ஆட்சிக்கு வர போறது இல்லை, அமைச்சர்களாக அவங்க இடம் பிடிக்க போறது இல்லை, எம்எல்ஏக்களே ஆக போறது இல்லை. அப்படிங்கும்போது இளைஞர்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்து அவங்க வந்து ஜெயிப்பாங்களா தோப்பாங்களாங்கிறதெல்லாம் பொதுமக்கள் கையில தானே இருக்கு. உதயநிதி சொல்ற வேட்பாளர்கள்லாம் நிச்சயம் ஜெயிச்சுவாங்கன்றதுக்கு ஏதாவது உறுதி இருக்கா? சொல்ல போறா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே இப்ப முந்தி தோத்துருக்காங்க, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா தோத்துருக்காங்க.
சொல்ல முடியாது.
இப்படி அரசியல்ல பல பேர் தோத்து வரலாறுலாம் இருக்கலாம். அந்த மாதிரியான வரலாறு மீண்டும் கூட நடக்கிறதுக்கான ஒரு சூழல் இருக்குல்ல, அதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா?
கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தாதான் நமக்கு எல்லாம் ஒரு இதுக்கெல்லாம் ஒரு விடிவு கிடைக்கும், கரெக்டா ஒரு கிளியரிட்டி கிடைக்கும் இல்லையா?
முடிவு கரெக்ட். ஆமா ஆமா, தேர்தலில் வந்து யார் யார் எப்படி நிற்காங்க, என்ன ஸ்டாண்ட் எடுக்காங்க, அவங்களோட ஓட்டு வங்கி என்ன, மக்களுக்கு இவங்க செஞ்ச சேவைகள் என்னன்றதெல்லாம் அப்புறம் தான் தெரிய வரும்.
அதிமுக எடப்பாடி பழனிசாமி நாங்க வந்து ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வலிமையான கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப உறுதியா சொல்றாங்க. அப்போ அதை பார்க்கும்போது என்னன்னா அவங்க பின்னணியில வந்து திமுக கூட்டணியிலிருந்து சில இருக்கக்கூடிய கட்சிகள்கிட்ட இவர் பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கும் செய்தி வந்துட்டு இருக்கு.
இருக்கும்.
கண்டிப்பா
அரசியல எதுவும் நடக்கலாம்.
நடக்கலாம்,
அதான் நிற கலைஞர் சொன்ன மாதிரி தான், நிரந்தர நண்பரும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.
இறந்த எதிரியும் இல்லை
இன்னைக்கு இங்க இருப்பாங்க, நாளைக்கு அங்க போவாங்க, நாளைக்கு அங்க இருக்கவங்க இங்க வருவாங்க. இது வந்து இயல்பான அரசியல் தானே.
வருவாங்க கண்டிப்பா. சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாமும் அதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்னதான் நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றி.
நன்றி.
ஓகே.